காதல் திருமணம் செய்பவர்கள் பாஜக அலுவலகத்திற்கு வரலாம் என பாஜக மாநில முன்னாள் தலைவர் அண்ணாமலை கூறியிருப்பது தற்போது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுக்கோட்டை மாவட்டம் ஆவாரங்குடிப்பட்டியில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அண்ணாமலை, இந்து மதத்தின் மிகப்பெரிய பிரச்சனை சாதி பிரச்சனைதான். காதல் திருமணம் செய்பவர்கள் பாஜக அலுவலகத்திற்கு வரலாம். ஆணவ படுகொலைக்கு எதிராக தமிழக அரசு சட்டம் கொண்டு வர வேண்டும். பாஜக தொண்டர்கள் உயிரை கொடுத்து வேலை செய்வது போல அதிமுக தொண்டர்களும் பாஜகவுக்காக வேலை செய்ய வேண்டும். அண்ணாமலை பாஜகவின் தொண்டன். இந்த கட்சியில் எனக்கு நிறைய கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் தலைமை கருத்துக்கு கட்டுப்படுவேன். அதுவே தொண்டனுக்கு உரிய அழகு என்று அவர் கூறியுள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.